ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய வேத வசனம்: அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு ஏழு. அருமையானவர்களே, இன்றைக்கு அநேகர் வியாதியினாலும் மந்திரத்தினாலும் பலவிதமான பாவங்களினாலும் கட்டப்பட்டு கிடக்கிறார்கள். நீங்கள் சத்துருக்களினாலே கட்டப்பட்டு ஒடுங்கி போய் கிடக்கிறீர்களோ, ஒடுக்கப்பட்டு கிடக்கிறீர்களோ, கட்டுண்டவர்களாக இருக்கிறீர்களா? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை அந்த கட்டுகளை அவிழ்த்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சத்துருடைய கட்டுகளை அவிழ்த்து உங்களுக்கு விடுதலை தர அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் எப்ப எப்படிப்பட்ட ஒடுக்கத்தில் இருந்தாலும் தேவன் உங்களுக்கு நியாயம் செய்ய அவர் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நான் கட்டுண்டிருக்கிறேன், என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லி தாவீதை போல நீங்கள் ஜெபிப்பீர்களானால் உங்களுடைய எல்லா விதமான பாவ கட்டுகளையும் வியாதியின் கட்டுகளையும் பில்லிசுனிய கட்டுகளையும் நீங்களாக்கி உங்களை விடுதலையாக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைய வேதாகம கேள்வி: எந்த பட்டணத்தார் எல்லாரும் நவமான காரியங்களை சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமே ஒழிய வேறொன்றிலும் பொழுது போக்குறது இல்லை? எந்த பட்டணத்தார் எல்லாரும் நவமான காரியங்களை சொல்லுகிறதிலும் கேட்கிறதிலுமே ஒழிய வேறொன்றிலும் பொழுது போக்குறது இல்லை? உங்களுடைய விடைகளை கீழே காணும் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடியனுடைய ஊழியத்திற்காக நீங்கள் செபித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஜெபக்குறிப்புகளையும் உங்களுடைய பதில்களையும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எழுதி அனுப்புங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அநேகர் வியாதியிலே பிசாசின் கிரியைகளிலே கட்டுண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான காலை வேளையில பலவிதமான வியாதிகளினாலே, கேன்சர், இருதய சம்பந்தமான வியாதி, தோல் சம்பந்தமான வியாதி, இரத்த சம்பந்தமான வியாதிகள் ஆண்டவரே கட்டப்பட்டு கிடக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியினால் கட்டுண்டு மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. பலவிதமான பிசாசின் போராட்டத்தோடு, மந்த மந்திர கட்டுகளோடு, மாந்திரிக கிரியைகளோடு, செய்வினைகளோடு ஆண்டவரே பில்லிசுனிய மந்திரத்தினாலே கட்டப்பட்டு மாதக்கணக்கா வருடக்கணக்கா வியாதிப்பட்டு கிடக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. இது வியாதியா மாந்திரிகமா என்று தெரியாதபடி ஆண்டவரே நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பாதிப்பு அதிகமாகி பிசாசுடைய தாக்குதலிலே சிக்கி கொண்டிருக்கிற மக்களுக்கு ஆண்டவரே நீர் ஒருவரே விடுதலையாக்க முடியும் அப்பா. இந்த உலகத்தில் இருந்தபோது வியாதிகளை சுகமாக்கி பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினீரே.
இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த பிசாசின் கிரியைகளிலே அடிமைப்பட்டு கிடக்கிற, அகப்பட்டு கிடக்கிற, கட்டுண்டு கிடக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கும் அப்பா. பலவிதமான வியாதிகளினால் அவதிப்படுகிற எங்கள் ஜனங்களை ஆண்டவர், எங்கள் சகோதர சகோதரிகளை நீர் சுகமாக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஐயா. பிரஷர் வியாதிகள், சுகர் வியாதிகள் ஆண்டவரே, கிட்னி சம்பந்தமான வியாதிகள் அப்பா, இருதய சம்பந்தமான வியாதிகள், புற்றுநோய்கள் பா, எலும்பு புற்றுநோய், இரத்த புற்றுநோய் எல்லாவற்றுக்காக ஜெபிக்கிறோம். ஒரு தெய்வீக சுகத்தை தரும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.